ஆனா நாம் தமிழர் கட்சியோட அந்த பனை பனைமர போராட்டத்திற்கு வந்து ஹெச் ராஜா அவர்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
சார், நேற்றைய தினம் சார்
அதை எப்படி பாக்குறீங்கண்ணா?
அவங்க கல்லை ஆதரிக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஆளுகிற மாநிலங்கள் எல்லா இடங்களையும் கல் இருக்கு. கர்நாடகால இருக்குது, காவேரி, ஆந்திரால இருக்குது, மற்ற மாநிலங்கள்ல இருக்கு. தம்பி அண்ணாமலையே கல்லை ஆதரிச்சு போராடினாரு, போராட்டங்கள்ல பங்கேற்றார். இப்ப அதுல வந்து இந்த கல்லுங்கிறதே இது இவங்க எப்படி பாக்குறாங்கன்னு இல்லை. அவ்வையும் அதிகமானும் கல்லுண்டு பேசி கொண்டிருந்தாருன்னு சங்க இலக்கியத்துல பாட்டு இருக்கு. கவிப்பேரரசு ஐயா வைரமுத்து நாட்படுத்தேரல்ல தமிழனுடைய இந்த கல்லெல்லாம் பேசி இருக்கிறதெல்லாம் கேட்கிறாங்க.
கார்த்திக் யாருடா?
அப்புறம் இதுல என்ன இருக்கு?
அப்படியே வச்சுக்கோ.
இவங்க போற்றுகிற தலைவர் பெரியாரே என்ன சினிமா பாக்குறத விடவா கல்லு கேடு, எதுக்கு கல்லு கடையை மூடுறாயின்னு கேட்டது இருக்கு. அனுப்பட்டா நீ சாராய ஆளை வச்சிருக்க, அதுல இருந்து நேரடியா உற்பத்தி முதலாளியும் விற்பனை முதலாளியும் நீயே இருக்க, நீ காய்ச்சிட்டு வந்து டாஸ்மாக்ல விற்கிற, இந்த சரக்கு கல்லு கடை திறந்து விட்டா அந்த வியாபாரம் படுத்துக்கிறோம். இதை தவிர வேற ஏதாவது காரணம் இருக்கா? வேற ஏதாவது காரணம் இருக்கா? அப்புறம்
அண்ணா, தொடர்ச்சியா விமான
பனை மரம் ஜாதி மரம், ஜல்லிக்கட்டுக்கு போறான்னா ஒரு ஜாதி விளையாட்டு, இதெல்லாம் என்ன? இதெல்லாம் சேட்டை தானே. பனைக்கு ஏன் ஜாதி வச்சேன்? அப்ப ஏன் தமிழ்நாட்டின் தேசிய மரம் தமிழ்நாட்டு மரம்னு எதுக்கு பனை அறிவிச்சீங்க? கருப்பட்டி திங்கணும் வக்கனையா, நான் பனையர்னா அது சாதி தொழிலாயிருது, அது குல தொழிலாயிருது. மீன் திங்கணும் வக்கனையா, கருவாடு திங்கணும், நான் மீன் பிடிக்க போனா குலத்தொழிலாயிருது. நல்லா பால் குடிக்கணும், வெண்ணெய் நெய் எல்லாம் திங்கணையா வெண்ணெய்களுக்கு, கறி திங்கணும், நான் ஆடு மாடு மேய்க்கணும்னா அது குலத்தொழிலாயிரும். கொளுத்தி எடுக்கிறேன் பாருங்க உங்களை, சேட்டை பண்ணிட்டு அலையுது.
சார் சார் நேற்றைய தினம்
திருச்செந்தூர் கோயில்ல வந்து தமிழ்ல தான் நீங்க கும்பாபிஷேகம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா சொல்றீங்க.
கார்த்திக் யாரு கார்த்திக்
ஆனா அது செவி சாய்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லாட்டி நீங்க என்ன மாதிரி போராட்டத்தை முன்னெடுப்பீங்க?
செவி சாய்க்கலைன்னா இந்த மகன் தமிழுக்காக இந்த மகன் கத்துறதை மக்கள் செவி சாய்க்குவாங்கல்ல, அதுதான் எனக்கு முக்கியம்.
கேமரா கொஞ்சம் பின்னாடி.
இவன் யாருன்னு பாருங்க, யாராவது ஒருத்தர் காங்கிரஸ், பாரதிய ஜனதா, இல்ல திமுக, முருகன் மாநாடு நடத்தின முருகனுக்கு தமிழ்ல மந்திரம் சொல்லிட்டாரு.
ரொட்டேஷன் பண்றா சத்தியம். ஏய் சத்தியம் ரொட்டேஷன் பண்ணு.
எங்கும் தமிழ் எதிலும் தமிழ், என்னுடைய இறைக்கு முன்பு என் வழிபாட்டு தலத்திலே தமிழ் இல்ல.
ஃபிளாஷ் வருது.
என்ன விளையாட்டா? இந்த கட்சிகள் பேசுதா? அப்ப இவர் யாருக்கானவர்கள்? இந்த ஆட்சி, இந்த அதிகாரம் யாருக்கானது? இந்த தலைவர்கள் யாருக்காக நிற்பார்கள்? என் உயிர் மொழிக்காக, ஒரு இனத்தின் உயிர், உயிர் உரிமை மொழி, அதுக்கே நிக்காதவன் வேற எதுக்கு நிப்பான்? எதுக்கு நிப்பான்? எத்தனை ஆண்டுகளாக சகிக்க சொல்றீங்க நீங்க? தமிழ் மீட்சி வரணும், தமிழர் எழுச்சி வரணும்னா எங்க இருக்கு? வழிபாட்டு தலத்துல இல்ல, வழக்காடு மன்றத்துல இல்ல, படிப்பகங்கள்ல இல்ல, பள்ளி கல்லூரிகள்ல இல்ல. இப்பதான் அரசாணை தமிழ்ல வெளியிடப்படும் சொல்லுது. வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல?
அண்ணா, நாம் தமிழர் கட்சி
இது செய்யல, நீ செய்யலன்னு நான் பக்கத்துல நான் செய்வேன்.
ஏய் ஃபிளாஷ் பண்ணு.
முருகன் கோயிலுக்குள்ள போய் கும்பாபிஷேகம் பண்ணாதானே
கார்த்திக் மைக்கு திருப்ப.
சத்தியம் மைக்கா இருக்கு.
அனுமதி நீயும் போட்டுக்க, நீ சமஸ்கிருதத்துல போட்டுக்க, நான் போடுறேன்.
லைட் ஃபிளாஷ் வருது.
எங்க முருகன் இருக்கான், எங்க மக்கள் இருக்காங்கன்னு பாத்துருவோம்.
ஆ அப்படி பண்ணு.
நீதிமன்றத்தோட தீர்ப்பு எப்படி சார் பாக்குறீங்க? ஒரு எம்எல்ஏ ஆட்கடத்தல் சம்பவத்தில் ஈடுபடுறதும் இந்த சம்பவங்கள்ல இது மாதிரி மக்கள் அதுக்கு தான் தேர்ந்தெடுக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் நீதிபதி கேட்டிருக்காரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது புரியல, அந்த பிரச்சனை என்னன்னே நமக்கு புரியல. அப்புறம் ஒரு கருத்தை சொல்றது கண்டிப்பா புகை ஜெகன்மூர்த்தி பக்கத்துல இருந்து கட்சி தம்பிகள் பேசுனதை நான் கேட்டேன். அவருக்கு எதுக்கு எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்றாங்க. அது இறுதியா என்ன முடிவு வருதுன்னு பார்த்துட்டு தான் நம்ம கருத்து சொல்லணும்.
இல்ல, இந்த ஏடிஜிபியை கைது பண்ணிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ஏடிஜிபியை நீதிமன்றத்திலே வச்சே கைது பண்றாங்க சார். யூனிஃபார்ம்ல இந்த தமிழ்நாடு அரசு கீழே செயல்படக்கூடிய ஒரு காவல்துறை பணியாற்றக்கூடிய ஒரு ஏடிஜிபி நீதிமன்றத்தை வைத்தே கைது செய்யப்படுகிறார். இந்த நிலைமை எப்படி பாக்குறீங்க?
அப்ப நேரடியா அந்த இந்த குற்ற செயல்கள்லாம் அவருக்கு தொடர்பு இருந்திருக்கலாம், அதனால செய்திருக்கலாம். அதுல நமக்கு ஒண்ணும் புரியல, இல்ல என்ன நடந்திருக்கு எது நடந்திருக்குன்னு புரியல. சும்மா போற போக்குல ஒரு கருத்தை பதிவு வச்சுட்டு போறது அது கண்ணியமா இருக்காது, நல்லா இருக்காது.
தம்பி கொஞ்சம் வழி விடுங்க.